திருச்சிற்றம்பலம். அறுபத்தி மூன்று சிவத்திருமேனிகளில் ஒன்றான சைவர்களால் வணங்கப்படும் யானை உரித்த பெருமான் என்ற பெருமையுடையவர் கஜமுக சுர சம்ஹாரர். இவர் திருப்பெருந்துறை அநேக இடங்களில் காணப்படுகிறார். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அருள் திரு மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் சிந்திக்க உள்ள மூர்த்தி கஜசம்ஹாரமூர்த்தி. இவரை பற்றி சிந்திப்போம். அறுபத்தி மூன்று சிவத்திருமேனிகளுக்குள் ஒன்றான சைவர்களால் வணங்கப்படும் வடிவமாக உள்ளவர் இவர். கஜாசுரனுடன் எனும் அரக்கனை அழித்து சிவனின் திருவுருவத்திற்கு கஜசம்ஹாரமூர்த்தி என்று பெயர். இவரை தமிழில் யானை உரித்த பெருமாள் என்றும் கூறுகின்றனர். யானை உரித்த பெருமாளை பற்றி சிந்திப்போம் வாருங்கள். கயாசுரன் எனும் அசுரன் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து வரத்தினை பெற்றவன். சிவனை தவிர மற்ற அனைவரையும் வெல்லும் வலிமை பெற்றவன். அவனை அழித்திட சிவன் பிரம்மாண்ட உருவம் எடுத்தார். கயாசுரனை தனது திருவடியால் உதைத்து அவன் உடல் பூமியின் மீது விழுந்தது. அவனது தலையை மிதித்து தொடையில் ஊன்றியவாறே தனது நகக்கால்களால் பிளந்து அவனது தோலை கதற கதற உரித்தெடுத்தார். கயாசுரன் தோலை தனது மீது போர்த்தி சாந்தமடைந்தார். அந்த வடிவத்திற்கே கஜயுத்த மூர்த்தி என்று பெயர். வாருங்கள், இன்றும் ஆழமாக சிந்திப்போம். கயாசுரன் எனும் அசுரன் காளமேகம் போன்றோர் யானை உருவம் ஏற்றவன். அவன் மேருமலையின் மேல் நான்முகனை நினைத்து கடுந்தவம் மேற்கொண்டான். உடன் நான்முகன் தோன்றினான். கயாசுரன், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள். யாராலும் அழிவில்லாத அழிக்க முடியாத அளவுக்கு எளிதிலும் வெற்றி கிடைக்கும் வரம் கேட்டான். உடன் கிடைத்தது. ஆனால் சிவனை நீ எதிர்ப்பாயானால் நீ இறந்திருவாய் என்று கடுமையான தண்டனையும் கிடைத்தது. அவன் தனது வேலைகளை காட்டத் தொடங்கினான். சிவபெருமானை விடுத்து அனைவரையும் தன் தொல்லைகளாலும் கொடுமைகளாலும் தொடர்ந்தான். இந்திரனும் அவனிடம் போராடி முடியாமல் தோற்றான். உடன் அவனது வாகனமான ஜரவதத்தின் வாலை பிடித்து இழுத்து தூர எறிந்தான். பின் அமராவதி நகரை அழித்தான். அதோடு தன் குலத்தினையும் இராட்சசர்களையும் கூட்டத்திலும் உலக மக்கள் அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். பாதிக்கப்பட்டோர் சிவபெருமானிடம் சரணடைந்தனர். அவரை தேடி காசிக்கு சென்றனர். அங்கே ஒரு ஆலயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் வீற்றிருந்தார். அடுத்த பதிவில் அந்த பார்வதி தேவியுடன் வீற்றிருந்த சிவபெருமானை சிந்திப்போம். இப்பொழுது கஜமுக சம்ஹாரனை பற்றி சிந்திப்போம். எங்களை காக்க வேண்டும் இறைவா என்று தேவியிடம் தேவனிடம் அனைவரும் முறையிட்டனர். அழியாவரம் வாங்கி தயாசுரன் இங்கு வந்து கொண்டுள்ளான். அவனை அழித்து எங்களை காக்க வேண்டும் என்று மன்றாடினர். பின்னாலேயே வந்த கயாசுரன் தன் எதிரிகளை கூட சிவபெருமான் என்பதை அக்கணத்தில் மறந்தான்.
ஆலய வாசல் முன்னின்று அனைவரும் பயப்படும்படியாக கர்ண கொடூரமாக சத்தமிட்டான் கஜமுகாசுரன். இதனை கேட்ட சிவபெருமானோ அனைவரையும் தழுவி கொண்டார். அவர்களுக்கு ஆறுதல் கூறியபடியே தேவ தேவகணத்தினர் பயப்படும்படியாக பெரிய உருவம் எடுத்தார். அனைவரும் பயப்படும்படி கண்களின் வழியே நீர் சுவாலைகளை தெரித்தெறிந்தார். கயாசுரனை தனது திருவடியால் உதைத்து அவன் மீது கழிந்து கோலத்தில் உலகின் மீது விழுந்தான். மற்றொரு திருவடியில் அவனது தலையை மிதித்து தொடையில் ஊன்றியவாறே தனது நகக்கால்களால் பிளந்து அவனது தோலை கதற கதற உரித்தெடுத்தார். அச்சமயத்தில் பார்வதி தேவியே அந்த காட்சியை கண்டு பயந்து விட்டார். அந்த காட்சியை கண்ட அனைவருக்கும் கண்ணொளி இழந்தனர். சிவசிவா! கயாசுரனின் தொல்லை தன் மீது போர்த்தி சாந்தமடைந்தார் சிவபெருமான். கயாசுரனின் தொல்லை இத்துடன் முடிந்தது என்று அனைவரும் நிம்மதியாக வீடு திரும்பினர். கயாசுரனிடம் சண்டையிட்டு வென்றதால் அன்று முதல் சிவபெருமான் கஜயுத்த மூர்த்தி என்றும் அழைக்கப்பட்டார். இவரை தரிசிக்க திருவழுவூர் செல்ல வேண்டும். இங்கே தாரகாபுரத்திற்கு முனிவர் யாகத்தில் தோன்றிய யானையை சிவனாரே ஏவினார். சிவபெருமான் இதனால் அனிமா சித்தி மூலம் யானையின் உடலில் சென்று பின் உடலை கிழித்தபடி வெளிவந்தார். எனவே அவரை கஜசம்ஹார மூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இங்குள்ள கஜசம்ஹார மூர்த்திக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்ய சனீஸ்வர தோஷம் விலகும் என்று ஐதீகத்தில் பெரியோர்கள் கூறுகின்றனர். ஏழரை சனியின் கொடுமையால் இருந்து தப்பிக்கலாம். பன்னெண்டு அமாவாசை காலையில் விஸ்வரூப தரிசனம் பார்த்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும். அருகம்புல் அர்ச்சனையும் பாயாச நைவேத்தியமும் சோமவாரங்களில் கொடுக்க எதிரி தொல்லை தீரும். கஜசம்ஹார மூர்த்திக்கு எலுமிச்சை சாறு அபிஷேகம் செய்தால் மரண பயம் நீர்க்கும் என்று முன்னோர்களின் வாக்கு வழக்கத்தில் உள்ளது. திருச்சிற்றம்பலம்.